கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த கனமழை வெள்ளத்தின் போது தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சடையநேரி குளம் கிழக்கு பகுதி உடைந்து பெருமளவான வெள்ளம் சூழ்ந்ததால் செட்டிவிளை, வெள்ளாளன்விளை, சியோன் நகர், பரமன்குறிச்சி, வட்டன்விளை பகுதியில் வெள்ளம் சூழ்ந்தது. இதனால் பரமன்குறிச்சி மெய்ஞானபுரம் மெயின் ரோட்டிலிருந்து வட்டன்விளை செல்லும் பிரதான போக்குவரத்து முடங்கியது. இதன் காரணமாக இப்பகுதி மக்கள் மாற்று வழியாக வெள்ளாளன் விளை வழிசாலையை அத்தியாவசிய தேவைக்காக பயன்படுத்தி வந்தனர். அதன் பின்னர் சுமார் 2 மாதங்களுக்கு பிறகு பொதுமக்கள் போராட்டம் நடத்த தற்காலிகமாக சாலை அமைக்கப்பட்டது. ஆனால் தற்போது அந்த தற்காலிக சாலை பல இடங்களில் கடுமையாக சேதமடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் தினமும் கடுமையான சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். மேலும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள், பனைத் தொழிலாளர்கள், தங்கள் விளைபொருட்களை சந்தைக்கு கொண்டு செல்லும் விவசாயிகள் என அனைவரும் இந்த சாலை மூலமாக தினமும் பயணிக்கின்றனர். ஆனால் சாலையின் மோசமான நிலை இவர்கள் வாழ்வை நாளும் கடினமாக்கி வருகிறது. தற்காலிக சாலையால் எங்களுக்கு நிரந்தர நிவாரணம் கிடைக்கவில்லை. எனவே தார் சாலை நிரந்தரமாக அமைக்க வேண்டுமென இப்பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.